அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 70. மன்னரைச் சேர்ந்தொழுகல். குறட்பா 699. பாராட்டு பெற்று தலைவரின் நெருக்கத்தை உண்டாக்கிக் கொண்டவர் அந்த அணுக்கம் தான் விரும்பத்தகாதன செய்வதற்கான உரிமை என்று எண்ணாமல் அளவோடு நடந்து கொள்ள வேண்டும். பதவி பெற்றாலும் பண்பாடு திரியாமல் மன்னரை சேர்ந்தொழுகல் வேண்டும் என்கின்றது அதிகாரத்தின் தொண்டாம் குறட்பா. கொளப்பட்டேம் என்று எண்ணி கொள்ளாத செய்யார் துளக்கு அற்ற காட்சியவர். சொற்பொருள்: கொளப்பட்டேம் ஏற்றுக்கொள்ளப்பட்டோம், மதிக்கப்பட்டோம் என்று எண்ணி என்பதாக நினைத்து, கொள்ளாத விரும்பாத, செய்யார் செய்ய மாட்டார்கள், துளக்கு அற்ற நிலை பெறாமை நீங்கிய மாறுதலின்றி நிலை பெற்ற, காட்சியவர் தெளிவுடையார் அறிவுடையார். கருப்பொருள்: பிறழாத தெளிவுடையவர்கள் ஆட்சித் தலைவரால் கை கொள்ளப்பட்டவர் என்று கருதி ஏற்றுக்கொள்ளாத செயல்களை செய்ய மாட்டார்கள். தலைமை நிலையினரால் தாம் பெரிதும் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவரது நெஞ்சுக்கு பொருந்தாத செயல்களை மாறுதல் இல்லாத அறிவுடையார் செய்ய மாட்டார். கலக்கமில்லாத தெளிந்த அறிவினையுடையோர் அரசனால் தாம் நன்கு மதிக்கப்பட்டுள்ளோம் என்று கருதி அரசன் விரும்பாதவற்றை செய்ய மாட்டார். வேண்டியவர் என்பதால் தலைமை விரும்பாததை அறிஞர் செய்யார். தலைவரின் நேரடி பார்வையில் உள்ளவர் தமது திறமையால் விரைவில் அவரது தனி அன்பு பெற்று அதிகாரமும் பெற்றவராகின்றார். தலைவருக்கு மிக நெருக்கம் ஆகிவிட்ட பின் தான் எது செய்தாலும் தலைவர் எச்சமயத்திலும் நமக்கு துணை இருப்பார் என்ற துணிவில் விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபடக்கூடாது என்கின்றது பாடல். தலைமையின் நன்மதிப்பை பெற்று அவரால் ஏற்றுக்கொள்ளப்படுவது என்பது எளிதில் பெற முடியாத மதிப்புதான். ஆனாலும் அதை காப்பாற்றி நிலைநிறுத்திக் கொள்வதற்கு தெளிவான சிந்தனை உடையோரால் மட்டுமே இயலும். அறிவாற்றல் இல்லாதோரே தான் தோன்றித்தனமாக நடந்து தனக்கு தீங்கிழைத்து கொள்வார்கள். சேர்ந்தொழுகும் திறனறிந்த சால்புடையோர் என்றும் தலைமைக்கு துணை நின்று தன் மீதான நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்வார்கள். தெளிந்த அறிவுடையோர் தனக்கு மதிப்புள்ள இடத்தில் எந்நாளும் தலைமை ஏற்காத செயலை செய்யவும் மாட்டார்கள். அது போன்ற சூழலில் தலைமை தனக்கு சார்பாக நடந்து கொள்ளும் என்று எண்ணவும் மாட்டார்கள்.
துளக்கு அற்ற என்பது குழப்பம் அல்லது மாயை அற்ற, தெளிந்த என்று பொருள். கொளப்பட்டேம் என்று எண்ணி கொள்ளாத செய்யார் துளக்கு அற்ற காட்சியவர். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.